அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா, நான் காவேரிப்பட்டினம் வந்து ஒரு வேலையை போயிட்டு வந்தேங்க. ஸோ காவேரிப்பட்டினம் போயிட்டு வரும்போது இந்த சேலம் ராசிபுரம் பஸ்ஸு டிப்போவோட பஸ்ஸில் எல்லோ பஸ்ஸில் தான் ஏறிக்கேன். ஸோ புது வருஷன் B6 model ஒரு அம்சமாக இருக்குது. சீட்டிங்கெலாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பார்த்தேன், உட்காரத்துக்கு நல்ல பிரமாதமாக ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதுதான் தேவை நம்ம பயணத்துக்கு வந்து அதுதான் தேவை. நான் ஏதோ ஒரு காவேரிப்பட்டினம் ஒரு அலுவலுக்காக போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சரி அந்த பஸ்ஸில் கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பியிருக்கேன். ஸோ ஹோட்டலுக்கிட்ட நிப்பாட்டிருக்காங்க. ஸோ அதுதான் ஒரு ஒரு சிறிய பதிவை போடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். அதாவது நம்ம தமிழ்நாடு TNSTC bus இது, எல்லோ பஸ்ஸு. இப்போ புதுசாக வந்திருக்க வருஷன் இது B6 model. So ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உள்ளெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே காட்ட முடியல, உள்ளெல்லாம் நல்லா இருக்குது. இது வந்து வெளியே போகிறது நான் காட்டியிருக்கேன். ஸோ அருமையாக இருக்குது. ட்ராவலிங் வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு ட்ராவலிங்காக இருக்குது. ஸோ ஒரு இதமான ஒரு ட்ராவல் தான் இருக்குது. நல்லாயிருக்கு. பஸ்ஸில் பயணித்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஆமாம், நீங்களும் இந்த மாதிரி பஸ்ஸில் பயணிச்சு தான் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டுங்க, மறக்காதீங்க.